வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ள போக முன்னம் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க வேணும். ஏனென்றால் கனடாவின் அகதிகள் கொள்கையில் மாற்றங்களை உண்டு பண்ணுவதற்கு எதிர்க்கட்சியினர் பிரேரணைகளை முன்மொழிந்திருக்கிறார்கள். இது எந்த வகையில் கனடாவினுடைய அகதிகள் கொள்கையையும் எல்லை பாதுகாப்பு சட்டத்தையும் மாற்றியமைக்கப் போகின்றது. அதாவது பிரித்தானியாவிலே இறுகிய, அண்மையிலே இறுகிய அகதிகள் சட்டம் போல அதை தொடர்ந்து கனடாவிலேயும் அதை பின்பற்றுகின்ற முகமாக அகதிகள் சட்டம் மிக மிக இறுகப் போகின்றதா என்பதை இந்த பதிவுகளால் பார்க்க போகிறோம். என்னென்ன மாற்றத்தை எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து ஒரு பில்லை சேஞ்ச் பண்ண சொல்லி பார்லிமெண்ட் கீழே வந்து ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பில் 12 C12 என்று சொல்லப்படுகின்ற எல்லைகள் பாதுகாப்பு சம்பந்தமான இந்த அகதிகள் சட்டத்தை, அகதிகளை ஒழுங்கமைக்கின்ற சட்டத்தில் வந்து பாரியளவு மாற்றம், முன்னர் இருக்கின்ற பின்பற்றுகின்ற பல நடவடிக்கைகளை மாற்றி அமைக்கின்ற விதமாக கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய இந்த குடிவரவு குடியகல்வுகளுடைய அந்த விவகாரங்களுக்கு பொறுப்பாக செயற்படுகின்ற மைக்கேல் ரெம்பல் ஹார்னர் அவர்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு தடவையும் பாராளுமன்றத்திலே இமிகிரேஷன் மினிஸ்டரை நோக்கி பல கேள்விகளை தொடுப்பவர். அதே போல இப்பொழுது பில் C12 வந்து இந்த அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தில் பாரியளவு மாற்றங்களை கொண்டு வரப்போவதாக நவம்பர் 20, 2025 பார்லிமெண்ட் கீழே வைத்து ஊடகவியலாளருக்கு அறிவித்திருக்கிறார். பல துணைப்பொருட்கள் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். கனடாவில் அகதிகளாக தஞ்சம் கோரியவர்கள், விசிட்ட விசாவில் வந்து அங்கே பாதுகாப்பில்லை என்று அகதி தஞ்சம் கோரியவர்கள், மாணவர் விசாவில இருந்தெல்லாம் வந்து பல பேர் ஒர்க் விசாவில இருந்தெல்லாம் வந்து அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார்கள் பல பேர். எல்லோருமே பார்க்க வேண்டியது, அவர்களுடைய உறவுகள் பார்க்க வேண்டியது, ஈழத்திலே அவர்களுடைய உறவுகள் பார்க்க வேண்டிய விடயமாக இது அமையப்போகின்றது. இனி கனடாவுக்கு வரப்போகின்றவர்களும் வந்து இதை பார்க்க, இந்த சட்டத்தை பற்றி பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே அதை போக முன்னம் யூடியூப் தளத்துக்குள்ள சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருந்தால் மிகுதி விடயங்களை நீங்கள் யூடியூப் தளத்தினூடாக பார்க்கலாம். வாருங்கள், பகுதிக்குள் போவோம், பதிவுக்குள் போவோம். என்ன விடயம் என்றால், அண்மையிலேதான் பிரித்தானியா தன்னுடைய அகதிகள் சட்டத்தை கடும் கடும் இறுக்கமாக்கியது. அதாவது இனி அங்கே பெர்மனன்ட் ரெசிடென்டோ இல்லை அகதி தஞ்சம் கோரினா அது தற்காலிகமானதுதான், நாடு பாதுகாப்பண்டா திருப்பி அனுப்புவோம் என்று அதுக்கு பொறுப்பான அமைச்சர்களே, உள்துறை அமைச்சகமே முடிவெடுத்து விட்டது. ஆகவே அங்கு பயங்கர கடினமாக வந்து அகதிகள் கொள்கை மாறியதற்கு பிற்பாடு அதனுடைய செய்திகள் வெளிவந்து ஒரு கிழமைக்குள்ளேயே கனடா தனது கொள்கைகளை அரசு அல்ல எதிர்க்கட்சி மாற்ற வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கியிருக்கிறது. என்ன விடயம் என்று பார்ப்போம். பார்லிமெண்ட் கீழிலே நடைபெற்ற அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய குடிவரவு குடியகல்வு சம்பந்தமான துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற மைக்கேல் ரெம்பல் கார்னர் அம்மையார் அவர்கள் இந்த பில் C3 என்கிற C 12 என்கின்ற அந்த பில்லை வந்து அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தை வந்து பெரும்பான்மையாக மாற்றியமைக்க வேண்டும். அது கனடா மக்களுக்கு பொருத்தமில்லாததாக இருக்கிறது. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையிலே அது வந்து கனடா மக்களால் வந்து விரும்பப்படாத ஒன்றாக இருக்கின்றது. அதை மாற்ற வேண்டும் என்று பல மாற்றங்களை அறிவித்திருக்கிறார் தடால் புடாலாக. என்னென்ன மாற்றம் என்று பார்த்தோம் என்றால், இந்த அசைலம் சீக்கர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த அசைலம் கேட்க இந்த அகதிகள், அதாவது தனக்கு பாதுகாப்பில்லை என்று கனடாவுக்குள்ள வந்து அகதிகள் கேட்க போறாக்களுக்குரிய சோசியல் பெனிஃபிட்ஸ்ல இருந்து, ஹெல்த் கேர்ல இருந்து, அவர்களுக்குரிய டிபோர்டேஷன்ல இருந்து எல்லாத்தையும் அவர் நுணுக்கமாக சொல்லியிருக்கிறார். என்ன விடயம் என்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக நாங்கள் பார்க்க போகின்றோம். இதுவரை காலமும் கனடா வந்து G7ல இருக்குது. G7, அதாவது G7 நாடுகளினுடைய பட்டியலில் இருக்கிற நாடுகளில் இருந்து வெர்றாக்கள் இங்கு அகதி தஞ்சம் கோர முடியாது என்ற வளர்முக நாடுகள், அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்று. அதே மாதிரி யூரோப்பில் இருந்து, யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வருபவர்கள் வந்து இங்கு அகதி தஞ்சம் கோர முடியாது. கோரினாலும் விசாரணைக்கு பிறகு திருப்பி அனுப்பப்படுவார்கள். ஏனென்றால் அதெல்லாம் வளர்ந்த நாடுகள், அவர்கள் சும்மா சொல்லுவார்கள் என்று. ஆனால் அதை கூட கணக்கை சேஞ்ச் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அவர்களுடைய அகதி கோரிக்கையை கூட ஏற்பதற்குரிய மாற்றங்களை கூட இன்க்ளூட் பண்ண வேண்டும் என்கின்றதை அவர் பரிந்துரைத்திருக்கிறார். அதை விடுவோம், அது யூரோப்பிலிருந்து வர்றார்கள். ஆனால் யூரோப்பிலிருந்து வர்ற நம்மவர்களும் அங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கும் இது பொருந்தும். ஆகவே இந்த விடயத்தில் வந்து யூகேல இருந்து அதிகளவானாக்கள் வந்து இங்கே கடந்த காலங்களில் அசைலம் கோரி, அதாவது அகதி தஞ்சம் கோரியிருப்பதாகவும் அவர் தன்னுடைய ஊடகவியலாளர் மாநாட்டிலே புட்டு புட்டு வைத்திருக்கிறார். பாயிண்ட்ஸ், அதாவது வந்து பெர்சன்டேஜ் ரீதியிலே வந்து தெரிவித்திருக்கிறார். அவருடைய அறிக்கையை முழுமையாக நாங்கள் வீடியோவை பார்த்தோம்னா அதை வந்து பதிவு நீளமாகிவிடும். ஆகவே அடுத்த விடயம் என்னென்று பொறுப்பாக வருவோம். அடுத்த விடயம் என்னென்றால், இந்த அகதிகள், ஒருவர் அகதி கனடாவுக்குள்ள கோரி அவருடைய அகதி மறுக்கப்பட்டால் அவருக்கு எந்த விதமான கனடாவிலிருந்து மணி, சோஷியல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடாது, அதுக்கு இந்த நிதியை வீண்விரயமாக்கக்கூடாது என்று அவர் ஆணித்தரமாக அந்த பில்லிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போவதாக அறிவித்திருக்கிறார். அதை விட என்ன விஷயம் என்றால், அப்படியானாக்களுக்கு எமர்ஜென்சி ஹெல்த் கேர், ஒரு உடனடி தேவை அவசர சிகிச்சையை மட்டும் வழங்க வேண்டும், வேற எதையும் கொடுக்கக்கூடாது. ஹெல்த் கேர், ஹெல்த் கார்டோ அல்லது முழு ஹெல்த் பல் சம்பந்தமானது முழு ஹெல்த் கேரையும் வந்து அவர் எடுப்பதற்கு தகுதியற்றவராக மாற்ற வேண்டும். அப்போதுதான் அவர்கள் இங்கே இருந்து போவதற்கு துடிப்பார்கள் என்று இந்த அகதி விண்ணப்பம் ஏற்க மறுக்கப்பட்ட நபர்களுக்கு எந்த சோஷியல் பெனிஃபிட்ஸும் கொடுக்கக்கூடாது. அவசர மருத்துவம் தவிர்ந்த எந்த மருத்துவ சிகிச்சையும் கனடாவினால் வழங்கப்படக்கூடாது.
Conservatives Associate Shadow Minister for Citizenship, Immigration and Refugees.
Canada's immigration system being a hot mess is a well-established fact, supported most notably by dramatically falling public support for more immigration. In response to this crisis, the Liberals have embedded several immigration measures in their border security bill, Bill C-12. By all accounts, during recent witness testimony that we heard at the Standing Committee on Immigration, the measures they included are not sufficient to truly modernize and fix an utterly failed system. And so Conservatives will propose multiple constructive amendments to the bill in an attempt to improve the legislation and fix Canada's broken immigration system. Here's what we're going to propose and why. This week, British news was dominated by sweeping immigration reforms proposed by the governing Labour Party in response to the ongoing illegal migration and bogus asylum claim crisis, a crisis that has triggered a massive support for the right-wing Reform Party. Those who think that the situation is better on our side of the pond are profoundly wrong. Between January 22 and October of this year, the United Kingdom had around 375,000 people enter the country and make asylum claims, representing about 0.5% of their overall population. During the same time, Canada had nearly 496,000 claims, or roughly 1.2% of our population today. Liberals have also paired the surge in illegal immigration and bogus asylum claims with allowing record levels of temporary foreign workers and study permits. This situation has strained Canada's public health care system and other taxpayer-funded social programs past their breaking point, making housing unaffordable, causing a youth jobs crisis, and leading to a heavier reliance on social programs. It has also begun to tear at Canada's social fabric, just as it has in the UK.
அப்படி அவர் அதில் வந்து இடித்துரைத்திருக்கிறார். அடுத்த முக்கியமான விடயத்துக்கு வருவோம். என்ன விஷயம் என்றால், இந்த சோஷியல் பெனிஃபிட்ஸ், இந்த ஹெல்த் கேர், இந்த விஷயங்களையும் வந்து தடுக்க வேண்டும், அதாவது மறுக்கப்பட்டவர்களுக்கு. அதை விட என்ன சொல்லியிருக்கார் என்றால், அவர்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கை மறுக்கப்பட்டால் டிபோர்டேஷன், நாடு கடத்துகின்ற விடயத்தை துரித கதியிலே மேற்கொள்ள வேண்டும். இப்போ எல்லாம் இழுத்தடிக்கிறீங்கள், அவரை நாட்டுக்கு போக விடாமல் எல்லாம் இழுத்தடிக்கிறீங்கள். இது எல்லாத்தையும் துரிதமாக முன்னெடுத்து டக்கண்டே நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றதையும் அதுக்குள்ள புகுத்தி இருக்கிறார். ஆகவே அகதி தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு பிறகு மேன்முறையீடு செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்டால் எல்லாம் வேலைக்கு ஆக்களை பிடிச்சு அனுப்புங்கோ நாடுகளுக்கென்று சொல்ல சொல்ல அதில் திருத்தத்தை கொண்டு வரத்துக்கு பரிந்துரைக்க இருக்கின்றார். அதை விட மிக முக்கியமான விடயம், இப்படி அகதிகளாக இங்கே கேட்டவர்கள் ஒரு பார தூரமான குற்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தால், கிரிமினல் ரெக்கார்டில் இருந்தால் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஆக்களை டிபோர்ட் பண்ணுங்கள் என்ற அந்த மாற்றத்தையும் இதுக்குள்ள உட்புகுத்த போறார். அதாவது அகதி கோரிக்கை தஞ்சம் கோரியவர்கள் கனேடியர்கள் தவிர்ந்த இந்த கனடா மக்கள் கனடா மக்களை விடுவோம், கனடா மக்களை வந்து அந்த பாதுகாப்பு விடயத்தில் வந்து அவர்கள் சமூகத்துக்கு பாதுகாப்பில்லை என்று தெரிந்த பார தூரமான குற்றங்களை புரிந்த யாராவது இருந்தால் அவர்களை உடனடியாகவே டிபோர்ட் பண்ண வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார். அது வந்து சீரியஸாக எடுத்து கூறியிருக்கின்றார். அடுத்த இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னத்தை பற்றி பார்க்க போறோம் என்றால், இந்த கனடாவினுடைய அகதி தஞ்ச கோரிக்கை என்பது எல்லோருக்கும் ஒரு பொருத்தமானதாகவும் இலகுவானதாகவும் இந்த நாட்டை விட்டு உடனடியாக அப்புறப்படுத்த முடியாததாகவும் இருக்கின்றது. இதை நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம் என்றால், கனடாவுக்குள்ள ஒருவர் உள்ளுக்குள்ள வந்து பாதுகாப்பு காரணமாக அகதி தஞ்சம் கோரியிருந்தால் அந்த அகதி பரிசீலிக்கப்பட்டு அவருக்கு அகதி அந்தஸ்துக்குரிய அந்த வழக்கு வரும் மட்டும் அவர் காத்திருக்க வேண்டும். அதன் பின்னர் அது சரி வந்தால் பிஆருக்கு அப்ளை பண்ண வேண்டும். அப்படியே போகும். அப்படி இல்லை, அவருக்கு வந்து இல்லை, நிராகரிக்கப்பட்டால் அவர் மேன்முறையீடு செய்யலாம். ஃபெடரல் கோர்ட்டில் வந்து மேன்முறையீடு செய்யலாம். மேன்முறையீடு செய்தும் அதுவும் தோல்வியடைந்தால் அவர் நாடு கடத்தப்பட வேண்டிய அபாய நிலைக்குள் தள்ளப்படுவார். ஆனால் அப்படி நடக்காது. ஏனென்றால் கனடாவினுடைய இமிகிரேஷன் இந்த அகதிகள் கொள்கை சட்டத்தின்படி என்ன இருக்கின்றதென்றால் ஃப்ரீ ரிமூவ் ரிஸ்க் அசஸ்மெண்ட் என்ற ஒன்று இருக்கின்றது, PRRA என்றது. இது வந்து என்ன சொல்லுதுண்டா, அவரை அந்த நாட்டுக்கு கடத்த முன்னம் அவர் உண்மையாகவே பாதுகாப்பு அங்கே போனால் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குதா இல்லையா, ஆகவே அதற்குள்ளால கன பேர் வந்து மனிதாபிமான நடவடிக்கையில் இந்த free risk assessment, free risk removal அசஸ்மெண்ட்டுக்குள்ளால வந்து பாதுகாப்பை பெற்றுக்கொண்டு பிறகும் நீடித்த காலத்தில் இங்கேயே தங்க அனுமதிக்கப்படுவதுண்டு. இது ஒரு குறைபாடான விடயமாக அவர் சொல்கின்றார். மைக்கேல் ரெம்பல் கார்னர் அவர்கள் என்ன சொல்கின்றார் என்றால், இதை தடை செய்வதற்கு கூட நான் பரிந்துரைக்க இருக்கின்றேன். அப்படியல்ல, நிராகரிக்கப்பட்டவர்களை தூக்கி ஏத்துவதை விரைவுபடுத்து என்பதை தான் இதை கூட அந்த ப்ரீ ரிஸ்க் ரிமூவல் அசஸ்மெண்ட்டை கூட தான் தடை செய்வதற்கு கூட பரிந்துரைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்கின்ற இந்த பில் C-12 பில்லை வந்து அவர் திருத்தி அமைப்பதற்கு பரிந்துரைக்கிற விதமாக பல விடயங்களை உட்புகுத்தி அதை இந்த அகதிகள் சட்டத்தை கடுமையாக்குற வண்ணத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் இப்பொழுது பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். இது வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அந்த அகதிகள் சட்டம் இறுக்கமடையும். உங்களுக்கு தெரியும், இப்ப எல்லா நாட்டிலையும் அகதிகளுக்கு இறுக்கம் ஏற்பட்டு வருகிறது. அகதிகளை வாவாண்டு வரவேற்ற யூகே இப்பொழுது பயங்கரமாக இறுக்கிவிட்டது. ஆஸ்திரேலியா எப்போது இறுக்கிவிட்டது, பிரான்ஸ் இறுக்கி கொண்டிருக்கிறது, சுவிட்சர்லாந்து இறுக்கி கொண்டிருக்கிறது, எல்லா நாடுகளும் இப்பொழுது இறுக்கி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு நாடு கனடா தான் வரப்பிரசாதமாக அனைவரையும் அள்ளு கொள்ளையாக இறக்கி அகதிகளை வந்து ஏற்படுத்தியது. அந்த வகையில் இப்பொழுது எதிர்க்கட்சி என்ன கூறுகின்றது என்றால், கனடா மக்களுக்கு இப்போ இருக்கிற அகதிகள் சட்டம் ஒப்பில்லாததாக உணர்கிறார்கள். அதாவது வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்றது, சமூக பாதுகாப்பு சம்பந்தமாக இருக்கின்றது, அதை விட வீட்டு வசதிகள் வந்து சுகாதார வசதிகள் காரணமாக இந்த அதிகளவு குடியேற்றமும் அசைலம் சீக்கர்ஸால பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் விரும்புகிறார்கள், அதனால் நாங்கள் இந்த திருத்தத்துக்கு முன்மொழிய போகின்றோம் என்று அறிவித்திருக்கின்றார். ஆகவே இது என்ன கட்டத்தில் போப்போது என்கின்றது பாராளுமன்றத்தில் இந்த சமர்ப்பிக்கப்பட்டு அது வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதான் இது அமுலுக்கு வரும். ஆகவே கனடாவும் இனி இருக்க தொடங்குவதற்குரிய சமிஞ்சைகள் தெரிகின்றன. எதிர்கட்சி பெரிய வாத பிரதிவாதங்களை முன்வைக்கின்ற பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாது. பட்ஜெட்டே 2 வாக்காளான் வென்றிருக்கு, 170க்கு 168. ஆகவே இக்கட்டான சூழ்நிலைதான் இருக்கு. ஆகவே சட்டம் நிறைவேற்றப்படுவதற்குரிய சந்தர்ப்பங்களும் இருக்கலாம். அது நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகுதான் இது அமுலுக்கு வரும், அதுவரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆகவே இந்த விஷயத்துக்களால பயங்கர இறுக்கமான இந்த எதிர்கட்சியினுடைய பிரேரணைக்கு பிறகு பயங்கர இறுக்கங்களை அமுலுக்கு வந்தால் அகதிகள் சட்டத்தில் இறுக்கம் வரும். பல அகதிகள் வந்து குறைக்கப்படுவார்கள், வேலைக்கு அனுப்பப்படுவார்கள். பலர் வந்து அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், ஸ்டூடெண்ட்ஸாக வந்துட்டு கூட படிக்க வந்துட்டு கூட கன பேர் வந்து அகதி தஞ்சம் கோரியிருக்கணும், ஒர்க் பெர்மிட்ல வந்து அகதி தஞ்சம் கோரியிருக்கணும். இப்படி பல விஷயங்கள் சும்மா வந்துட்டு நிற்க போகிறோம்னுட்டு கூட கன பேர் அகதி தஞ்சம் கோரியிருக்கணும். இதால நாட்டுக்கு பெரிய பிரச்சனை. அதை விட சோசியல் பெனிஃபிட் எடுக்கிறோம், இது அரசாங்கத்துக்கு நட்டம். ஹெல்த் கேர் டோட்டலாக எடுத்துக்கொண்டிருக்கணும், அதால் அரசாங்கத்துக்கு நட்டம். இதை எங்கட கனடிய மக்கள் விரும்பவில்லை. இந்த மாற்றத்தை கொண்டு வரணும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் உளமாற. ஆகவே இந்த மாற்றங்களை கொண்டு வரப் போகின்றோம் என்று. ஆகவே ஒட்டுமொத்தத்தில் கனடாவினுடைய அகதிகள் சட்டம் மாற்றத்துக்கு உள்ளாக போவது அல்லது இறுக்கத்துக்குள்ளாக போவது புலனாகின்றது. ஆகவே இந்த இப்பொழுது விசிட்ட விசாவில் வந்து அள்ளு கொள்ளையாக வந்து அகதி தஞ்சம் கோரியவர்களுக்கு என்னென்ன நடக்கப் போகின்றது, கொஞ்சம் பேருக்கு கேசுகள் வந்து வழக்குகள் வெற்றியடைந்ததாக கூறப்படுகின்றது. எனினும் பல பேருக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதுக்குள்ளே இந்த சட்டம் அமுலுக்கு வந்தால் என்னென்ன நடக்க போகுது, என்ன விஷயங்கள் வந்து சில பேருக்கு ரிஜெக்ட் ஆகுமா அல்லது வந்து ரிஜெக்ட் ஆகினா அந்த மேன்முறையீட்டுக்கு பிறகும் வந்து அந்த ஃப்ரீ ரிஸ்க் அசஸ்மெண்ட் வந்து செய்ய முடியாமல் போகுமா என்ற பல விடயங்கள் இதுக்கு உள்ளடங்கி இருக்கு. அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தொடர்ந்தும் இந்த பாராளுமன்ற வாத விவாதங்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இந்த விஷயங்களுக்களால அகதிகள் சட்டம் கனடாவிலேயும் இறுக போகிறதுக்குரிய சமிஞ்சைகள் தெளிவாக தெரிகின்றன என்பதை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கின்றோம். இது சம்பந்தமான மேலதிக பதிவுகள் யூடியூப் தளத்துக்குள்ளால நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஆகவே அதை பார்வையிடுங்கள். இது பிரியோசனமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் நாங்கள் இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.